வீடியோ பார்க்குற நீங்கள் தென்னந்தோப்பில் என்ன உரம் வைக்கிறீங்கன்னு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொன்னீங்கன்னா அதே மாதிரி நாங்களும் உரம் வச்சுட்டு எப்படி காய்க்குதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறோம் நாங்கள் வீடியோவில்.
நாங்கள் விவசாய பண்ணையில் போய் கேட்டோம், இந்த மாதிரி ரசாயன உரம் வைக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருஷம் முதல்ல 4 பக்கட்டும் வெட்டிக்கிட்டு வைக்க போகிறோம்.
இல்லை போட்டாங்கிறியா எப்படி சூப்பராக கிளம்பும் அது?
டிஏபி போட்டால் தான் அந்த உரத்தை சன்னமாக இழுத்துக்கும்.
அதுக்கு இல்லைங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் டிஏபி போட்டோம் ஒரு டம்ளரு சூப்பராக கிளம்பிருக்கீங்களா, எப்படி டிஏபி போட்டால் சூப்பர் வரும்?
சூப்பராக கிளம்புதுன்னா தென்னம்புள்ள கிளம்பி இருக்குன்னு சொன்னேன்.
இதுதான் மரத்துக்கு உரம் வைக்கிற சீசன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் தென்னை மரம் இருந்துச்சுன்னா உரம் வைக்க ஆரம்பிச்சிருங்க.
உரம் வைக்கிறதுன்னா அப்படி வைக்கலாம், இப்படி வைக்கலாம். கம்பால் குத்தி விட்டு ஓரத்தில் ஒரு அரை டம்ளர் வைக்கணும்.
டம்ளர்னா எப்படி உழைக்க அரிக்கி போடுற மாதிரியா?
100 கிராம் டம்ளர் இருக்குல்ல, அதான் ஒரு டம்ளர் தான் போடணும்.
ஆ அவர்கிட்ட கிளியர் பண்ணிட்டாருல.
இது 100, அது 200.
ஆ, அது யாரு? பெரிய டம்ளர், சின்ன டம்ளர்?
2 டம்ளர் இருக்குது, சின்னது பெருசு, அப்படி போடுறது.
ஆமாம், சின்னது பெருசு. அது அண்ணனுக்கு தெரியல அது. ஆ?
இப்போ ரெண்டு டம்ளர் தானே, இங்கே டம்ளர் சில்வர் வருமா?
அப்படிதான்.
ரெண்டு டம்ளர் தெரியல.
டப்பியா காத்தியா மார்கழி தை மாதம் கூட வர வைக்கலாம். ஆனால் சூப்பராக காய்க்கும்.
ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன், இன்னொரு கிலோ எடுக்கணும். ஒரு மரத்துக்கு 2 கிலோ வைக்க போகிறேன். மாயாண்டி எத்தனை பார்த்துக்கோங்க, நல்லா வெட்டுறாருன்னு. நான் மோடு கட்டின மாதிரி வீட்டுக்கு மோடு கட்டின மாதிரி வெட்டி விட போகிறேன்.
பார்க்கட்டும், வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, பார்க்குறவங்க சொல்லுவாங்க.
நான் சொல்கிறேன் எப்படி வெட்டுறாருன்னு.
ம்.
அதான் மம்பட்டியில் பிடிச்சிச்சின்னா கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டுக்கோங்க, கொஞ்சம் விளக்கணும். இந்த பாருங்க, கொஞ்சம் வளவளப்புக்கு பக்கத்து. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? தென்னை மரம் வச்சு 10 வருஷம் ஆச்சு. எங்கள் நாட்டு உரம் தான் 3-4 நடம் வச்சுட்டாங்க பாருங்க. காயே காய்க்கல. ஒரு குலைக்கு ஒரு குறும்பை 2 குறும்பை அப்படி தான் இருக்குது, ஒன்றும் காய்ப்பே வரல. பண்ணையில் போய் கேட்டோம், ரசாயன உரம் வச்சாதாங்க உங்களுக்கு தென்னை மரம் காய்க்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ மழை பெஞ்சு ஈரமாக இருக்குது. இப்போ குழி வெட்டுறதுக்கு வந்திருக்கிறோம் 3 பேரும். மரத்தை சுற்றி குழி வெட்டிக்கலாம் இப்போ உரம் வைக்க, ரசாயன உரம் வைக்கிறதுக்கு. இப்போ தான் நாங்கள் முதல்ல ரசாயனம் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வருஷம் வைக்க போகிறதுனால வந்து 4 பக்கம் ரவுண்டில் சுற்றி வெட்டிக்கிட்டு வைக்க போகிறோம். மறு வருஷம் வருஷம் வைக்கிற போது ஒவ்வொரு பகுதி வெட்டினா போகிறோம். ஒரு தென்னை மரத்துக்கு 4 பகுதியாக பிரித்து கூட வெட்டிக்கலாம். இல்லைனாக்கா ஒரு பக்கம் வெட்டிக்கிட்டு 2 பகுதியாக கூட பிரித்து ஒரு பக்கம் இந்த வருஷம் வச்சோம்னா மறு வருஷம் வந்து அந்த பக்கம் வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வருஷங்கிறதுனால 4 பக்கம் ரவுண்டில் குழி வெட்டுறதுக்கு வந்திருக்கிறோம். இப்போ 3 பேரும்
நாங்கள் தென்னை மரம் வச்சு 10 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நாங்கள் வந்து நாட்டு உரம் தான் வச்சுருக்கிறோம். அது சரியான காய்ப்புக்கு வரல. ஒரு கொலைக்கு 2 1 தான் இப்படி காய்ச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து நாங்கள் இந்த வருஷம் ரசாயன உரம் வைக்கிறதுக்காக காணு வெட்ட போகிறோம். நாங்கள் விவசாய பண்ணையில் போய் கேட்டோம், இந்த மாதிரி ரசாயன உரம் வைக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருஷம் முதல்ல 4 பக்கட்டும் வெட்டிக்கிட்டு வைக்க போகிறோம்.
வருஷம் ஃபஸ்ட்டு வருஷம் இந்த வருஷம் தான் வைக்க போகிறோம். வச்சு பார்த்துக்கிட்டு எப்படி இருக்குன்னு அடுத்த வருஷம் காய்ச்சிச்சுன்னா எல்லாமும் அதே மாதிரி வைக்கிறது, இல்லைன்னா தொழு உரமும் சேர்த்து வைக்கிறது.
நாங்கள் இந்த வருஷம் ரசாயன உரம் வைக்கிறதுனால வர்ற நீங்கள் வந்து நீங்கள் பார்க்குற நீங்கள் என்ன உரம் வச்சா இன்னும் நல்லா காய்க்குங்கிறத வீடியோ பார்க்குற நீங்கள் எங்களுக்கு கமாண்டில் சொல்லுங்கள்.
வீடியோ பார்க்குற நீங்கள் தென்னந்தோப்பில் என்ன உரம் வைக்கிறீங்கன்னு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொன்னீங்கன்னா அதே மாதிரி நாங்களும் உரம் வச்சுட்டு எப்படி காய்க்குதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறோம் நாங்கள் வீடியோவில். இப்போ குழி வெட்ட ஆரம்பிச்சிடலாம். 4 பக்கம் சுற்றி தென்னை மரத்தை சுற்றி குழி வெட்ட ஆரம்பிச்சிடலாம். வாங்க, ஆளுக்கு ஒரு மரமாக போய் வெட்டுவோம். 3 பேரும் 3 மரத்தில் வெட்டுவோம். வாங்க.
வருஷம் வருஷம் உரம் வச்சா காய்ப்பு தந்துருக்கணும் எல்லாமே.
வந்துருக்கு தம்பி. இத்தனை தெரியாம தான் நம்ம தான் விட்டுட்டோம்.
அலட்சியமாக விடுறது.
வச்சிருந்தா நல்லா காய்ச்சிருக்கும், மரமும் நல்லா வத்தனை விட்டு பெருமரமாக இருக்கும்.
இல்லை இல்லை, நம்ம கெமிக்கல் உரம் வைக்கக்கூடாதுன்னு பார்த்தா ரசாயன உரம்.
நாட்டு உரமே வச்சோம், அதனால சரியாக காய்ப்பு வரல.
ஆமாம்.
இந்த வருஷம் தான் கெமிக்கல் உரம் வைக்க போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தென்னை மரத்தை சுற்றி நல்லா குழி எடுத்துக்குவோம். இதே மாதிரி ரசாயன உரம் வைக்கிறதுக்கு மழை பெஞ்சு ஈரம் இருக்கிறதுனால வெட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது இப்போ எங்களுக்கு. இந்த டைமில் உரம் வச்சோம்னா மழை தண்ணியில் நல்லா கரைஞ்சி மரத்துக்கு நல்லா உடனே சாரம் தம்பி இழுத்துக்கும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். தண்ணி பாய்க்கணுமா வேண்டியது இல்லைண்ணா?
நம்ம தண்ணி பாய்க்க வேண்டியதில்லை இப்போ.
இதே தண்ணி போதும்.
மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ தண்ணி பாய்க்க வேண்டியது. கோடை நாள்லாம் தண்ணி பாய்க்கணும்.
ம் ம்.
ஆண்டி அருவா கொடுத்தானுங்க ஐயா, கொடுங்க அருவா.
இதே மாதிரி எல்லா மரத்தையும் வெட்டிக்கிட்டு நாங்கள் காட்டுறோம்.
இன்னும் கொஞ்சோண்டு செத்து எடுக்கணும் கீழே. முதல்ல ஒரு ரவுண்டு வெட்டிக்கிறேன்.
ஆ, இந்த நல்லா வளவாக எடுத்துக்கிட்டு
வெட்ட முடியல, குளத்து மண்ணுக்கு பிடிக்குது மோசமா.
தண்ணி பக்கத்தில் தண்ணி வச்சிருந்தோம்னா அலசி அலசி எடுக்காம நம்ம முடியா?
இது ஒவ்வொரு கூட்டுக்காக நம்ம மம்பட்டி நினைக்க முடியும். மாயாண்டி அத்தானுக்கு மண்டையில் மயிர் தான் இல்லைன்னா மூளை இல்லை இருக்கு. தென்னை மரத்துக்கு ஒரு ரவுண்டில் தானே வெட்டி வைக்கணும்.
ஆ ஆ. ஆமாம்.
இப்போ எத்தனை பக்கம் வெட்டுறதுன்னு கேட்குறாரு வந்து. சே, இவ்வளோ மோசமான அத்தானா இருக்காரு. ஒரு பக்கம் அத்தானுக்கு கம்மியாக இருக்கும் இருக்கே தான் கேட்குறாரு.
இந்த முடியா
ஆ கொழுப்பா
இது வாங்கி விடுறது முக்கியம் எனக்கு.
ஏப்பா, நம்ம உங்ககிட்ட எடுத்தாந்து கூட மூடணும்னா அதை திரும்ப
ஓரமாகவே வைங்க. மறுபடியும் எடுத்து மூடுற மாதிரி.
இவ்வளோ ஆழம் வரும் தம்பி.
ம். வேர் லேசாக அறுபடுற மாதிரி.
வேறு தான் இந்த இவ்வளோ ஏற்படுதுண்ணே.
ஆ.
என்ன இப்படி வெட்டுறீங்க? ஆ, இந்த கரை ஓரமாகவே வெட்டுங்க.
இந்த வேர் வெட்டு போட்டால் தான் அதுலேருந்து இழுக்குமா வரும்.
அப்புறம் அடுத்த வேர் வர்ற போது இதை இழுத்துக்கிட்டு போயிடும். புது வேர் விடுறப்போ இந்த உரத்துக்கு மரத்துக்கு இழுத்துக்கும்.
இந்த வேர் வழியாகவும் இழுக்கும்ல?
இந்த வேரையா இழுக்காது, புது வேர் வரும்.
இது இழுக்காது.
இதை அறுத்து விட்டுட்டோம்னே புது வேர் வர்ற போது அப்படியே உறிஞ்சிக்கோங்க.
ஆ.
முதல்ல ஒரு ரவுண்டு வெட்டிக்கோங்க தான். முதல்ல மேலே ரவுண்டு வெட்டிக்கோங்க, அப்புறம் தான் வெட்டணும். பிடிக்குது.
நேரம் காய்ப்பு பக்கத்தில் வந்துருக்கும்ல, 5 வருஷத்தில் காய்ச்சிருக்கோம்.
5 வருஷத்தில் காய்ச்சிருக்கோம். மண்ணில் வந்து உரம் இருந்தால் தம்பி அதுங்க நம்ம வயலுக்கெல்லாம் நடவு ரட்டா உரம் போடுறோம் தம்பி.
அந்த மாதிரி மண்ணில் இயற்கை உரம் இருந்தால் தான்.
அது மாதிரி ஏதாவது
இயற்கை உரம் இருக்கணும், செயற்கை உரம் இருக்கணும், ரெண்டுமே இல்லைன்னா அவ்வளோதான்.
இப்போ மனுஷனே சாப்பிட்டா தானே தெம்பா இருக்கலாம்.
ஆமாம்.
அதே கதி தான் இதுவும்.
இப்போ இத்தனை வருஷத்துக்கு காய்ச்சி தள்ளி இருக்கணும். 10 வருஷம், 7-8 வருஷம், 4-5 வருஷமாக காய்ச்சிருக்கணும் நல்லா காய்ப்பா.
மண்ணு அழுக்காண்டு போன மாதிரி குளத்து மண்ணுக்கு அதுக்கும் பிடிச்சி போச்சு, சிறி போச்சு இல்லை இந்த புல புழப்பு இல்லை.
ஆ. சரி, அடுத்த வருஷம் மாற்றம் தெரியுமாண்ணே? எத்தனை மாதம் கழிச்சு தெரியும் உரம் வச்சு
இது வச்சு 3 மாதத்தையில தெரிஞ்சு போயிரு தம்பி.
மாற்றம்?
நம்ம எருவு இருக்குல்ல வயலில் இருந்தாலும் கொலையிலேயே.
ஆ.
மம்முட்டி எடுத்துட்டு வரா ஐயா.
இது அடுத்த வருஷத்துக்கு என்ன பண்ணணும்னாக்கா இன்னும் கொஞ்சம் அறுத்து வெட்டிக்கிட்டு ஒவ்வொரு பக்கமாக ஒரு பக்கம் வெட்டிக்குவோம்.
அடுத்த வருஷம் ஒரு பக்கம் வெட்டினா போதும்.
வெட்டிக்கிட்டு உரமெல்லாம் வச்சு எருவள்ளி கொட்டி மூடி விட்டுருவோம்.
அடுத்த பக்கம். ம்.
ஊற்றி விட்டு மண்ணை போட்டோம்னா அது போகிறது வராது.
6 மாதத்துக்கு ஒரு டைமா, ஒரு வருஷத்துக்கு ஒரு டைமா வைக்கலாம்.
இப்போ 6 மாதத்துக்கு விட்டு போய்க்கலாம்.
இந்த பெரிய தொண்ணூத்தொப்பெல்லாம் அதான் வைக்கிறாங்கண்ணே,
அம்மா தோப்புல எல்லாம் அப்படி தான் வரும்.
அதனால தான் இந்த காய் காய்க்குது.
இந்த பக்கம் 6 மாதம்னா அந்த பக்கம் 6 மாதம், இதுக்கு 6 மாதம் முடிஞ்சு அடுத்த 6 மாதம் அந்த பக்கம் எடுத்துகிட்டு வச்சிருவாங்க.
ஆ ஆ. இப்போ ஃபஸ்ட்டு வருஷம்னால ரவுண்டு கட்டி வைக்கிறீங்க.
இப்போ மொதல் வருஷம் இப்போ தானே முத முதல்ல நம்ம உரமே வைக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ, அதனால் வேறு வெட்டி விடணும்.
இப்போ தான் களை எடுத்து 3 நாள் 4 நாள் தான் ஆகுது தம்பி.
ஆ.
மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கா, நல்லா ஈரமாக இருக்கு.
ஆமாம்,
உரம் வச்சோம்னா இப்போ நல்லா
இழுத்துறோம்.
கோடை நாள்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கணும். இப்போ வேண்டியதில்லை, இப்போ தண்ணி வேண்டியதில்லை.
தண்ணி வேண்டியதில்லை இப்போ. ஆ.
இப்போ தான் ஈரம் இருக்குல்ல மண்ணில் எல்லாம் கரைச்சி போகிற வைக்கிற உரமே. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, மழை பெய்யும்னு வேறு சொல்லியிருக்காங்க. மாயாண்டி எத்தனை பார்த்துக்கோங்க, நல்லா வெட்டுறாருன்னு. நான் மோடு கட்டின மாதிரி வீட்டுக்கு மோடு கட்டின மாதிரி வெட்டி விட போகிறாரு.
பார்க்கட்டும், வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, பார்க்குறவங்க சொல்லுவாங்க.
நான் சொல்கிறேன் எப்படி வெட்டுறாருன்னு.
ம்.
அதான் மம்பட்டியில் பிடிச்சிச்சின்னா கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டுக்கோங்க, கொஞ்சம் விளக்கெண்ணெய்.
<laughs>
என்ன முடியாது இந்த பாருங்க, கொஞ்சம் வளவளப்புக்கு பக்கத்தில் வச்சுக்கணும் இருக்கு. இப்போ ரெண்டாவது ரவுண்டு வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ.
முதல் ரவுண்டு முடிஞ்சு, முதல் ரவுண்டில் மண்ணு வேடு பிடிச்சி, இப்போ ரெண்டாவது ரவுண்டு தான் வேறு வேடு போகுது ஏற்படுது.
ம். சரிண்ணே, இந்த குப்பை எருவு போட்டுக்கோம்ல, இதே அள்ளி கொல்லை புல்லாக தெளிச்சு விட்டாண்ணா, ஆளை வச்சு அப்படியே வீசி எல்லா பக்கமும் பரவாயில்ல போட்டு விட்டலாம்லங்கிறான்.
ம் ம் அது எதுக்கு புல்லு மண்டி போயிடும் ஊரா வேற.
ஆ. இல்லை மண் மாறாதாங்கிறான்.
மண்ணு மறிக்கும், அது மண்ணு மடிக்கும், மண்ணு மாறி போயிடும்.
ஆ, மண் மாறும்ல கொஞ்சம்.
மண்ணு மாறுறது தான் அள்ளி தள்ளலாம், அள்ளி தள்ளலாம்.
அதான் மண் மாறுறதுக்கு தான்.
அது ம் அதை கொடுத்துருந்தா நேரம் 2 மரத்துக்கு வெட்டிட்டு அதான்
சரி, மேலே வேறு இருக்குன்னா கீழே எவ்வளோ வேறு போவோம்.
அதிகமாக இருக்கும்.
இங்கே கலப்பு பண்ணாலும் கொஞ்சம் வெட்டுறது இதாக இருக்குன்னா கலந்த என்கிட்ட செத்த அந்த தூள் இதெல்லாம் இருக்குல்ல, செத்த இலை தலை.
இங்கே கொஞ்சம் மண் புற புறப்பாக இருக்குல்ல. ம் பக்கத்தில் குப்பை கொல்லி சாணமெல்லாம் இறங்கி எல்லாம் மண் மடிச்சிருக்கு.
ம். ஏன்னா 10 20 30 40 தேக்கு மரத்தில் இப்போ ஒன்று தான் கிளம்பியிருக்கு.
ம் 1 2 இருக்குது.
ரெண்டு தான் கிளம்பியிருக்கா?
ஒன்று தான் கொஞ்சம் பெருத்து இருக்கு, அது சின்னதாக தான் இருக்குது.
ஆ
மண்ணில் ஒன்றும் இல்லை தம்பி, உரம் சும்மா ஒன்றுமே இல்லை.
ஆ.
நம்ம ஃபாரஸ்ட்டில் வச்சுருக்காங்க பார்த்தியா, எவ்வளோ 2 வருஷத்துல பெருத்து போயிருது.
ஆமாம்,
நம்ம 10 வருஷம் இருக்குமாச்சு.
இருக்கும் இருக்கும்.
10 வருஷத்தில் என்ன இப்போ தான் ஒரு கை பறிச்சு படுத்துருக்கு மரமெல்லாம்.
என்ன 1000 ரூபாய்க்கு போகுமா அது?
வெறுமே மழை நாளாக இப்போ வெட்ட வெட்ட தண்ணி ஊற ஆரம்பிச்சு தம்பி.
ஆமாம்.
மழை பெய்ஞ்சு ஈரம் இருக்குல்ல. இதுதான் மரத்துக்கு உரம் வைக்கிற சீசன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் தென்னை மரம் இருந்துச்சுன்னா உரம் வைக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எங்கள் மாயாண்டி எத்தனை கேட்டுக்காங்க, அவர் சொல்லுவார் பாருங்க. இப்போ உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா
கார்த்திகை, மார்கழி, தை மாதம் கூட உரம் வைக்கலாம். ஆனால் சூப்பராக காய்க்கும். உரம் வைக்கிறதுன்னா அப்படியும் வைக்கலாம், இப்படியும் வைக்கலாம். கம்பால் குத்தி விட்டு ஓரத்தில் ஒரு அரை டம்ளர் வைக்கணும்.
ஆ ஆ
அரை டம்ளர் வச்சோம்னா அந்த தென்னை மரம் சூப்பராக கிளம்பும்.
ஆ ஆ.
இந்த அங்கே ஒரு இடத்துல தென்னை மரத்தில் உரம் வச்சோம். டிஏபி மாத்திரம்தான் வச்சோம்.
ம்
ஆனால் கம்பால் குத்தி விட்டு ஒரு 2 அடிக்கு கம்பால் குத்தி விட்டு ஒரு டம்ளர் போட்டால் போதும்.
ம் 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 ம்.
அருமையாக தென்னை முள்ள கிளம்பும்.
ஒரு டம்ளர்னா எப்படி உழைக்க அரிசி போடுற மாதிரியா?
100 கிராம் டம்ளர் இருக்குல்ல, அதுதான் ஒரு டம்ளர் தான் போடணும்.
ஆ அவ்வளோதான் போடுவாங்க.
அவ்வளோதான் போட்டு
சின்ன பிள்ளைக்கு நீங்கள் சொல்ல கண்ணுக்கு,
தண்ணி வச்சு வளர்றதுக்கு
உடனே தண்ணி ஊற்றுறது
நீங்கள் சொல்ல கண்ணுக்கு சொல்கிறீங்க. தென்னை பிள்ளைக்கு, பெரிய மரத்துக்கு
தென்னை முல்லைக்கு. அதில் பெரிய மரத்துக்கு ஒரு டம்ளர் அது. அதே மாதிரி
என்ன ஒரு டம்ளர் தான் தண்ணி கண்ணுக்கு ஒரு டம்ளர் அதான் டவுட்டை கிளியர்
என்னண்ணா ரெண்டுக்கு ஒரு டம்ளர் தானே?
இது 100,
பண்ணிட்டாருல.
ஆ, அது யாரு பெரிய டம்ளர் சின்ன டம்ளர்?
அது 200. 2 டம்ளர் இருக்குது, சின்னது பெருசு அப்படி போடுறது.
ஆமாம், சின்னது பெருசு. அது அண்ணனுக்கு தெரியல அது.
இப்போ 2 டம்ளர் தான் இங்கே டம்ளர் சில்வர் வருமா?
அப்படிதான்.
2 டம்ளர் தெரியல.
டப்பி அலையும் போடலாம். இந்த மாதிரியா டப்பி அலையும் போடலாம்.
பிளாஸ்டிக்லேயும்
அதே மாதிரிங்க
சரியா உங்களுக்கு விவரம் தெரியல, பிளாஸ்டிக்லேயும் டம்ளர் இருக்கு.
இப்போ நான் யார் இல்லைன்னா ஏன் நீ படுத்துகிற பாடு?
நீங்க 2 டம்ளர் தான் சொல்றீங்க.
இந்த ஆளுக்கு இப்போ உரமே போட தெரியலக்கா. போட்டு தென்னம்பளா சூப்பராக கிளம்பியிருக்கு.
ம்
இன்னும் 2 வருஷத்தில் அந்த தென்னம்பிள்ளை
சரி, ஏன்னா
சரி,
காய்க்குது.
ஏன்னா
நீங்க டிஏபியில் போட்டாங்கிறியா எப்படி சூப்பராக கிளம்பும் அது?
டிஏபி போட்டால் தான் அந்த உரத்தை சன்னமாக இழுத்துக்கும்.
அதுக்கு இல்லைங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் டிஏபி போட்டோம் ஒரு டம்ளரு சூப்பராக கிளம்பிருக்கீங்களா, எப்படி டிஏபி போட்டால் சூப்பர் வரும்?
சூப்பராக கிளம்புதுன்னா தென்னம்புள்ள கிளம்பி இருக்குன்னு சொன்னேன்.
சரிண்ணே, அண்ணன் தென்னம்பிள்ளை குழி வெட்டிக்காரா வாழைக்கடை குழி வெட்டிக்காரண்ணா அந்த இடத்துல?
எல்லாம் சேர்த்து வெட்டுறாரு இந்த ரவுண்டில்
சேர்த்து தான் போடணும்.
ஆ
அவரு.
தென்னம்பிள்ளைக்கு மாத்திரம் எப்படி இருந்தால் தென்னை வாழைக்கட்டை வீணாக போயிடும்.
ஆ.
அதுக்கும் போட்டால் அதுவும் உரம் போட்டால் அதுவும் உரம் ஏந்திக்கும் எடுத்துக்கும்.
எங்க ம் என்னம்மா தெரிஞ்சது சொல்றியா?
என்ன?
அதுக்கு மேலே அந்த ஓரமெல்லாம் வெட்ட முடியல தம்பி.
வேறு
அந்த வேறு புளிய மரத்து வேறு, பூவரசி மரத்து வேறு, மம்முட்டியாக நெளிஞ்சு நெளிஞ்சு போயிட்டு ஒரு கொட்டு வெட்டினா தட்ட வேண்டியதாக இருக்குது.
அதான் அதான்
இந்த ஓரமெல்லாம் அவ்வளோதான் வெட்ட முடியுது. இந்த மாதிரி இதுலேயே எங்கே பாருது பெரும் பெரும் வேறு இருக்குது. இதெல்லாம் வெறும் வேறு தான், எல்லாம் வேறுனால வெட்ட முடியல.
வேறு இருக்கும். ம்.
அந்த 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 ஆரம்பிச்சதுலேருந்து இந்த ஓரம் தான் வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓரம் வந்திருக்கீங்க.
அம்மா இடையில மாட்டுக்கொட்டாயிலேருந்து இந்த பக்கம் இந்த வேலி ஓரமும் கிடக்கு, மாட்டுக்கொட்டாயிட்டையும் கிடக்கு.
ம்.
அங்கே நான் ரெண்டு மரமும் நம்ம தான் வெட்டியிருக்கோம் மாட்டுக்கொட்டாயிட்ட.
ம்.
பாக்கி இந்த ஓரம் அங்கேருந்து இந்த வேலி ஓரமாக வெட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம்.
வெளி வரம் வந்திருக்கீங்க.
ஒரு 20 மரம் வெட்டியிருப்போம்.
சரி சரி சரி. என்ன சொல்கிறார் அண்ணா?
அத்தானுக்கு வந்து அப்பா மெடல் கொடுத்துட்டு போயிட்டாரு.
ஆ, சிறந்த உழைப்பாளி.
நல்லா வேலைக்காரன்னு உங்களை கொண்டு வந்த மாப்பிள்ள வைக்க போகிற வேலை கொடுத்து 3 நாளைக்கு காமிச்சு
அப்போ
சொல்லிட்டு போயிட்டாருங்க அப்பா. குழி வெட்டினதே மாதிரி ரெண்டாவது ரெண்டு வெட்ட சொல்லியிருக்காரு.
ஆ, பரவாயில்ல.
அதே மாமரத்துக்கு அத்தான் வந்து நல்லா வெட்டுவார் தம்பி.
ம். கசப்பு கல்ல வேலை பார்த்துப்பாரோ?
அவர் இந்த வெட்டுமை வேலை பார்த்தவர்,
வெட்டுமை.
வெட்டுற வேலையை தானே அவர் எந்த நேரமும் ஆடு மாடு வெட்டுறது கோழி அவர்.
ஆ.
அதனால
என்ன ஏன்னா உண்மையானே?
ஜீப்பு வருது.
ஆ
ம்
அதனால அவர் நல்லா வெட்டி போறாரு. என்னால தான் முடியலை,
ஆ.
ம் முடியல.
அவர் நல்லா வெட்டுறாரு. அவர் மாட்டிக்கிட்டான்னு அடிக்கடி ஏறலாம்.
வெட்டினா சரிதான்.
ஓகே, எல்லா மரமும் காலையிலேருந்து குழி வெட்டியாச்சுன்னு ஒரு 10 மரம் தான் இருக்குது. 10 மரத்தையும் வெட்டி முடிச்சுட்டு அடுத்தது உரம் வைக்க ஆரம்பிச்சிடலாம். உரமெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இது வெட்டி முடிச்சடியோட உரம் வைக்க ஆரம்பிச்சிடலாம். மாயந்தியாத்தான் அந்த வெட்டுறாரு பாருங்க, மோடு முடியாத்தான் மோடு கட்டுறவர் அவர் தலைமையில தான் வைக்கிறது.
ஆ. கலப்பு உரம் பண்ணாது, கலந்த உரம்.
ஆமாம்பே, காம்ப்ளெக்ஸ் எல்லாமே கலந்துருக்கு. பொட்டாசி, யூரியா, டிஏபி எல்லாமே கலந்துருக்குது.
ஆ
இதில் ஆம்னியில் ஒரு உரம் தயார் பண்ணாங்கல்ல, பொட்டாசி, யூரியா, டிஏபி இதெல்லாம் போட்டு குழியெல்லாம் தென்னை மரத்துக்கு குழியெல்லாம் வெட்டியாச்சு.
ஆ.
இப்போ உரம் கொண்டு போட்டுடலாம். அப்படி வைங்க. பாருங்க, 1 கிலோ எடுத்துருக்கிறேன். 100 கிலோ எடுக்கணும். ஒரு மரத்துக்கு 2 கிலோ வைக்க போகிறேன்.
ரவுண்டு கரெக்டாக வருது. பெரிய மரத்துக்கு கூட 2 கிலோ பெரிய மரத்துக்கு.
போருமா?
ம். நல்லா இழுத்துக்கணும் அப்படியே.
அப்படியே இழுத்துறோம். மண்ணை போட்டு மூட்டுனோம்னா அப்படியே
தண்ணி ஊற்றணுமாண்ணா அதுக்கு வேண்டியதில்லை.
தண்ணியாக வேணா ஊற்றுமே. ஒரு மரத்துக்கு போட்டாச்சு உரம், அடுத்த மரத்துக்கு போட்டு வந்துடலாம். இப்போ நீங்கள் மூணு தான்
தண்ணி அப்புறம் ஊற்றிக்கலாம்ல.
தண்ணி மேலே ஊற்றிக்கலாம், கரைச்சி இழுத்துக்கலாம். நீங்கள் ஒரு மரமாக ஊறிக்கிட்டு வாங்க. அப்படியே இந்த மரமெல்லாம் அந்த பக்கம் வந்து மரம் இருக்கிறதுனால ஒரு சைடு தான் வெட்டியிருக்கோம், ஒரு சைடு வெட்டலை. இதை இப்போ இதுக்கும் போட்டுக்கலாம். இருக்குமா தம்பி?
ம்.
அண்ணா எந்த பக்கம் வச்சாலும் இழுத்துக்கும்.
இழுத்துரும் இழுத்துரும். சரியாருமா?
இது கூட வை, இதுக்கெல்லாம் சின்ன கன்றுக்கெல்லாம் குறைச்சிப்போம்.
எல்லாம் ஒன்று காய் இருக்கு. ஒரு சைடு தானே வெட்டியிருக்கிறோம் நம்ம.
ம்.
இதே மாதிரி எல்லா மரத்துக்கும் உரம் வச்சுட்டு காமிக்கிறோம். நான் ஒவ்வொரு மரத்துக்காக உரம் வச்சுட்டு வர வர மாயாண்டி அத்தான் வந்து மூடிக்கிட்டே வர போறாரு மண்ணு போட்டு.
அதே மாதிரி வெட்டி போடுற அந்த உரம் வச்ச உடனே.
கொஞ்சம் கடாம போட்டு விடுங்க. மாற்றம் தெரியுமாண்ணா அது?
ம், சரி சரி.
இப்போ எத்தனை நாள் ஆகும் தெரியறதுக்கு?
தெரியும் தெரியும். ஒரு வாரம் கழிச்சு கரெக்டாக தெரியும்.
மரமா பச்சையாக ஆகுமா இல்லை?
இல்லை, பச்சை கொடுக்குறது தெரியுமே. அந்த வேரில் இழுத்தோடனே மரம் பச்சை கொடுக்குறதுன்னு தெரியும்.
ஆ, என்ன போடுற?
காம்ப்ளெக்ஸ் வைக்கிறேன் தம்பி.
ம்.
இந்த தென்னை மரத்தவளுக்கு தோப்புகளுக்கு வைக்கிறாங்கல்ல, அது மாதிரி போய் உர கடையில் கேட்டு வாங்கிட்டு இருந்தது, அதுதான் வச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ.
ஆ.
காம்ப்ளெக்ஸ் வந்து 16 16 16 3 16 போட்டிருக்குது மூட்டையில். 16 16 காம்ப்ளெக்ஸ் தான். அதை தென்னை மரத்துக்கு வைக்கிற உரம்னு சொன்னாங்க, அதை தான் நம்பி வாங்கிட்டு வந்து போடுறோம் இப்போ. 2 மாவுக்கு ஒரு மூட்டை வச்சு சொல்லுவாங்க. இது 2 மாவுக்கு தான் தாங்க.
ஆ.
இது 3 மாவுக்கு டிஏபி தான் ஒரு மூட்டை. 3 மாவுக்கு வீசணும், இது 2 மாவுக்கு வீசலாம்.
ஆ. வேறு எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை.
சேர்க்க வேண்டியதில்லை. யூரியா கரியா பொட்டாச்செல்லாம் இதுலேயே கலந்துருக்குல்ல, வேறு எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை.
ம். அடுத்த வருஷமானா ஒரு பக்கம் ஓட்டி விட்டு போட்டுடலாம்.
ஒவ்வொரு சைடு போட்டுக்கிட்டு அதுலேருந்து தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு சைடு போடலாம் வருஷம் வருஷம்.
ம். மண்ணில் தரம் இல்லாததுனால தானே இப்போ உரம் போட வேண்டியதாக இருக்கு.
ஒன்றுமே இல்லை தம்பி, அழுக்காந்து பூச்சியெல்லாம் வரமெல்லாம் தண்ணி உரம் இல்லாததுனால.
ம்.
அதனால தான் இது. தென்னை மரத்துக்கெல்லாம் குழி வெட்டி உரமெல்லாம் போட்டாச்சு, மண்ணும் போட்டு மூடியாச்சு. அடுத்து தண்ணி பாய்ச்சிக்கலாம் லேசா. இந்த கீழே இருக்கிற ஈரத்துக்கே நேரம் உரம் இருக்காது மீன் நோண்டி பார்த்தா எல்லாம் கரைஞ்சிருக்கும்.
ம். தண்ணி பிடிச்சா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஆ.
ஆ, சீக்கிரம் கரைஞ்சி போகும். இதே மாதிரி எல்லா மரத்துக்கும் தண்ணி பிடிச்சிட்டு காமிக்கிறோம். நேற்று தான் முந்தா நாள் தானே களை எடுத்தாங்க. களை எடுத்தடியோட இன்னைக்கு வெட்டிட்டு உரம் வைக்கிறோமா, இப்போ வெட்டி உரமும் வச்சு உடனே தண்ணி பாய்க்கிறோம்.
ஆ. ஆ.
இந்த வேரெல்லாம் அறுத்து விட்டதுக்கு அதுக்கும் பிள்ளைகளுக்கு முடி வெட்டி விட்டு சத்துணவு கொடுத்த மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம உரம் வச்சு தண்ணி பிடிக்கிறது தம்பி.
ஆ, களை எடுத்து விட்டதுனால. ஆ.
களை எடுத்து விட்டால இதை களை எடுத்து விட்டாச்சு, அது உரம் வச்சாச்சு, கையோட உரமும் வச்சு தண்ணி பிடிக்கிறோமா அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
தென்னை மரத்துக்கு குழி வெட்டி உரமெல்லாம் வச்சு தண்ணியெல்லாம் பிடிச்சாச்சு. அடுத்து லாஸ்ட்டு மரம் இதான். லாஸ்ட்டு மரத்துக்கு இப்போ அத்தான் மண்ணு தள்ளிக்கிட்டு இருக்காரு மாயாண்டி அத்தான்.
எல்லாரும் மரியாதையா அத்தான்னு சொல்றீங்களா? இதுலாச்சும் ஒரு வீடியோல அது ஏன்டா அப்படி பண்றீங்க?
அப்புறம் மாயாண்டி அத்தான்னு இப்போ சொல்லலாம்னு அத்தானு நீ காதில் வாங்கல.
ஒரு நிமிஷம் அத்தான்னு சொல்லுங்க
பாருங்க, எங்கள் தங்கச்சி புரிச்ச மாயாண்டியா தான் இப்போ தான் கடைசி குழி மூடுறாரு. எல்லா மரத்துக்கும் குழி வெட்டி உரம் வச்சு தண்ணியெல்லாம் பாய்ச்சாச்சு. குழியும் மரம் உரம் வச்சு மூடிட்டோம், மண்ணும் போட்டு மூடியாச்சு. இந்த எப்படி உரம் 16 16 காம்ப்ளெக்ஸ் வாங்கி போட்டிருக்கிறோம் உரத்துக்கு. இதான் புதுசாக வாங்கி போட்டிருக்கோம். இந்த வருஷம் தான் நாங்கள் முத முதல்ல வச்சிருக்கிறோம். முதல்ல வந்து இந்த மருத்துவர்களுக்கெல்லாம் 5-6 வருஷமாக எங்கள் நாட்டு உரம் தான் வச்சுக்கிட்டு இருந்தோம், சாணி எருவு தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷம் தான் வந்து காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்கிறோம்.
இந்த வருஷம் எங்களுக்கு தெரிஞ்சுட்டா நாங்கள் இந்த வருஷம் உரம் வச்சுருக்கோம்.
தான் சொல்கிறது மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சதை வச்சுருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் தோப்புலையும் வச்சு வேறு ஏதாவது உரம் வச்சுருந்தீங்கன்னா கமெண்டில் பார்த்து சொல்லுங்கள் எப்படி உரம் வைக்கிறதுன்னு. இதே இப்போ எங்கள் வீடியோ பார்க்குற நீங்களும் மரத்துக்கு உரம் வைக்காத நீங்கள் இதான் சீசன். இந்த டயத்தில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மார்கழி மாதத்தில் நீங்களும் தென்னை மரம் இருந்துச்சுன்னா வீட்டில் வெட்டி உரம் வச்சுருங்க. அதே மாதிரி உரம் வச்ச பிறகு காய்ச்சிச்சுன்னா நீங்களும் கொலை கொலையாக வெட்டி இளநீ சாப்பிடுங்க. அத்தானுக்கும் ஒன்று வெட்டி கொடுங்க. அது பார்த்தா பாவமாக இருக்கிறாரு, காய்ச்சிச்சுன்னா அவருக்கும் ஒன்று கொடுக்குறேன் நானும், நீங்களும் கொடுங்க. இவர் தான் எங்கள் மாயாண்டியை தான் நல்லா பார்த்துக்கங்க.